பறிச்சுட்டு வந்த கோவக்கீரைலாம் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு மண்பானை வச்சு அடுப்பு பற்ற வச்சிடலாம். சட்டி காஞ்சோடனே 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் வறுபட்ட உடனே 2 மிளகா வத்தல் கிள்ளி போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டு வறுபட்ட உடனே ஒரு கைப்படி சின்ன வெங்காயம் உளிச்சதை அதில் சேர்த்திடலாம். வெங்காயம் வணங்கின உடனே 4 தக்காளி கட் பண்ணி அதில் சேர்த்திடலாம். ஏன்னா நம்ம புளி சேர்க்க போகிறல, மாங்காய் தான் சேர்க்குறோம். தக்காளி வணங்கினதுக்கப்புறம் அலசி சுத்தம் பண்ணி வச்ச கோவக்கீரையை அதில் சேர்த்து நல்லா வணக்கிடலாம். இந்த மாதிரி வணங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாத்தூள் உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு சொம்பு தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இந்த கேப்பில் மாங்காய் அரிஞ்சு வச்சிடலாம். அரிஞ்ச மாங்காய்களை கொதிக்கிற குழம்புல போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். பதத்துக்கு வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பாடு போட்டு பரிமாறிடலாம். குழம்பு செம்ம ருசியாக இருக்குங்க. பார்க்கவே தேன் மாதிரி இருக்குது பாருங்கள்.
புளிக்குழம்பு சூப்பரா இருக்கும்.